Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு மிளகு குழம்பு தான் செய்ய போறோம். இது டிசம்பர் மாசம் அப்படின்னாலும் குளிர்காலம். இந்த குளிர்காலத்துல வந்து மிளகு குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த குளிர்காலத்துல வரக்கூடிய சளி, இருமல் எல்லாமே இந்த மிளகு குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சரியாயிரும். மிளகு குழம்பு ரொம்ப ஈஸியாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்டாகவும் செய்யலாம். வாங்க இன்னைக்கு மிளகு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிளகு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். மிளகு குழம்பு செய்யறதுக்கு இன்னைக்கு நம்ம வந்து மசாலா பொருட்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைச்சு தான் செய்ய போறோம். நல்லா வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். கடாய் நல்லா சூடாகட்டும். மசாலா பொருட்கள் எல்லாமே வறுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் நான் வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். டேபிள் ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் வர கொத்தமல்லி, நாலு காஞ்ச மிளகாய். இந்த ரெண்டுமே எண்ணெயில நல்லா வறுத்துடலாம். காஞ்ச மிளகா வந்து என்னோடது ரொம்ப காரம் கம்மியாக இருக்கனால நாலு சேர்த்துருக்கிறேன். உங்களோட மிளகா காரத்தை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு காரம் தான் அதிகமாக சேர்க்கணும், மிளகா காரம் கம்மியாக இருந்தால் போதும். இப்போ காஞ்ச மிளகாவும் கொத்தமல்லியும் நல்லா வாசனை வர அளவுக்கு கலர் மாற அளவுக்கு வறுத்தாச்சு. இதோட நம்ம வந்து முதல்ல கடலை பருப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். கடலை பருப்பையும் லைட்டாக வறுத்துடலாம். கடலை பருப்பு எண்ணெயில நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதோட நம்ம வந்து மிளகு சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு காரத்தை இருந்தாப்ப நீங்கள் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் பச்சரிசி. இது எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துடலாம். நான் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இந்த பச்சரிசி போட்டிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். திக்னஸ்க்காக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் பச்சரிசி வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பொருட்களுமே நல்லா வறுத்தாச்சு கலர் மாறுற அளவுக்கு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். நம்ம இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வறுக்கும் போது அடுப்பு சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா வந்து கருகி போயிடும், கசப்பு தன்மை இருக்கும் குழம்புல. அதனால அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இதை வறுத்து ஆற வச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம அதுக்குள்ளே வந்து வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதக்கிடலாம். நான் அதே கடாய் அடுப்பில் வச்சிருக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இந்த மிளகு குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து எக்ஸ்ட்ராவே ஊற்றி செய்யுங்க. அப்போதான் வந்து இது ரெண்டு நாள் மூணு நாள் இருந்தால் கூட கெட்டு போகாது.
ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதோட ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பூண்டு சேர்த்துடலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கிக்கலாம். நான் சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன், ஏன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக. நீங்கள் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் பத்து பூண்டு கூட சேர்த்துக்கலாம், போதும். இந்த மிளகு குழம்புக்கு சின்ன வெங்காயத்தை முழுசாக தான் போட்டு வதக்கணும். அப்போதான் வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வாயில கடிபடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ள ஆற வச்சிருக்கிறது வந்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதோட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்க்குறேன். இப்போ வறுத்து ஆற வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ விழுது அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா கலர் மாற அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இதோட நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஒரு தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இந்த எண்ணெயில சேர்த்து வதக்கிடலாம். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். தக்காளியும் நல்லா மசிய வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கு வந்து புளி தண்ணீர் கரைச்சிடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். இதை இப்போ இதை கரைச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ இதில் புளி தண்ணீர் சேர்த்துடலாம். இப்போ புளி தண்ணீர் கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணீர் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு இந்த புளி தண்ணீரோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மிளகு குழம்புக்கு வந்து தண்ணி அதிகமாக வச்சு நல்லா வத்த வச்சிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது ரெண்டு நாள் மூணு நாள் இருந்தால் கூட கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நமக்கு எப்போ தேவையோ அப்போ நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். புளி தண்ணீர் நல்லா கொதிச்சு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சக்கூடிய மசாலா விழுது சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது போட்டோன்னே குழம்பு வந்து திக்காயிடுச்சு. நல்லா கொதிச்சு இன்னும் கெட்டியாகட்டும். மசாலா போட்டு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துடலாம். இது இந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த வெல்லம் டேஸ்ட்டும் கூடுதலாக்கி கொடுக்கும். ஒரு கால் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துடலாம். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு கெட்டியாகட்டும். கெட்டியானோடனே நம்ம இறக்கிடலாம். குழம்பு கொதிக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. குழம்பு நல்லா கெட்டியாயிருச்சு. அடிக்கடி நடுவில் திறந்து கிளறி பார்க்கணும், இல்லைன்னா வந்து அடியில் பிடிச்சிரும். நான் இன்னும் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் இறக்க போகிறேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு பார்த்து இறக்கிக்கோங்க. இந்த குழம்பு வந்து சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பை இறக்கிடலாம். இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். இன்னும் கூடுதல் டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. இப்போ சூப்பராக நல்லா கம கமன்னு மணக்கிற மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இறக்கி வச்சிடலாம். பாருங்க, மிளகு குழம்பு பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மிளகு குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கு. நல்லா புளிப்பு, காரம், அந்த ஸ்வீட் லைட்டாக ஸ்வீட்னஸ்ஸு அதோட சூப்பராக இருக்கு. அதுவும் நம்ம இந்த வெங்காயத்தோட கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கு. நீங்க மிளகு குழம்பு ஒரு தடவை இந்த மெத்தட்ல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஒரு கூட்டு அப்பளம் இருந்தா போதும், நல்லா சாப்பிடலாம். இந்த குழம்பு வந்து ஒரு வாரம் இருந்தாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.